நந்தி கடற்கரையில் ஒரு ஒரு உடலை கைப்பற்றினோம், நாங்கள் அந்த உடலை பிரபாகரன் என்று ஊர்சிதப்படுத்தினோம் என்று இன்றைக்கு இலங்கை பேரினவாத அரசு தொடர்ச்சியாக சொல்லியது. துப்பில்லாமல் கொண்டு போய் எரித்ததாக சொல்லுகிறார்கள். கடற்கரையில் கொண்டு போய் சாம்பலை கரைத்தோம் என்றார். ஏன் இடத்தை குறிப்பிடுங்களேன்? தைரியம் இருந்தா தெம்பு இருந்தா இலங்கை பேரினவாத அரசு சொல்ல வேண்டியது தானே.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
உலகம் முழுவதும் பரவியிருக்கிற தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் இங்கே வந்து கூடுவார்கள், இவருக்கென்று ஒரு தனி அங்கீகாரத்தை கொடுத்து விடுவார்கள். அந்த அங்கீகாரமே கொடுக்கக்கூடாது என்பதற்காக சிங்கள பேரினவாத அரசு அவரை உயிரோடு எரித்தது என்று சொல்லுகிறது. இன்றைக்காக இருந்தாலும் தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற கோட்பாட்டோடு தான் களத்தில் நின்று கொண்டிருக்கிறது. அதை உருவாக்குவதற்கு மத்திய அரசு பல வகைகளில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நாம் பார்த்திருக்கிறோம், இங்கே கையெழுத்து இயக்கமெல்லாம் நடத்தி காணாமல் போனவர்கள் பட்டியலில் அண்ணாமலையும் அடங்குவார்.
தமிழ் ஈழம்னு குறிப்பிட்டிருக்கிறாங்களே,
இல்ல தமிழீழம்னு குறிப்பிட்டு அது பொதுவான சொல்ல, அப்ப தமிழீழத்துல இயங்குகிறதா? தமிழீழத்துல தான் ஒண்ணுமே இல்லையே.
சென்னைன்னு குறிப்பிட்டீங்க இல்லையா, நான் அதனால சொல்றேன் தமிழ் ஈழம்னு குறிப்பிட்டிருக்கு.
ஆமா, இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன், அதுதான் முரண் நான் சொல்ல வரேன். சென்னைன்னு குறிப்பிட்டு திருப்பி தமிழீழம்னு குறிப்பிடுறாங்க. தமிழீழத்துல அப்படி ஒரு அமைப்பே இல்லையே. தமிழீழத்துல அப்படி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னு சொன்னா இலங்கை பேரினவாத அரசு இதுவரை சும்மா இருக்காதே. நான் சொல்றேன், raw அமைப்பு எங்கள்கிட்ட எல்லாம் ஒன்றும் பருப்பு வேகலைன்னு சொன்னதுக்கு பிறகு யாரையோ ஒருத்தனை கையில பிடிச்சி வச்சுட்டு இப்படி ஒரு அறிக்கையை கொடுக்க வச்சிருக்கிறத எந்த தமிழர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. தமிழீழ விடுதலை புலிகள் மாவீரர் பணிமனை என்கிற பெயரில் ஒரு அமைப்பு தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அல்லது தமிழீழத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அமைப்பு எதிர்காலத்தில் விடுதலை புலிகளாக மாறிவிடுவார்கள். ஆகையால் அவருடைய நடவடிக்கை தமிழ்நாட்டில் தீவிரமாக கண்காணிக்கப்படுகிறது. அவருடைய நடவடிக்கைகளில் சந்தேகம் இருக்கிறது. இங்கே அதற்கான கிளை அமைப்புகள் ரகசியமாக இயங்குகிறது. ஆகையால் நாங்கள் விடுதலை புலிகளை தடை செய்கிறோம். எப்படி இருக்கு?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கிய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திடீர்னு நேற்றுலேருந்து ஒரு அறிக்கை ஒன்று சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு சமூக வலைதளங்கள்ல, முக்கியமான ஊடகங்களுக்கு அது கிடைக்கப்பட்டதாக அந்த தகவல். அதுல என்ன, மாவீரர் பணிமனை தமிழீழ விடுதலை புலிகள் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு, இ பிரசாந்த் அப்படின்ற இணைப்பாளர் அந்த பொறுப்பில் இருப்பவர் அனுப்பியதாக அந்த இது வந்திருக்கு. அதுல வந்து பிரபாகரன் அவர்கள் இறந்து விட்டார் என்பதை கனத்த மனதோடு தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பிட்ட அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டாம் தேதியே இறந்து விட்டார் அப்படின்னு. பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பக்கம் பேச்சுக்கள்லாம் இருந்ததுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வகையில இந்த தகவல் இருக்கிறது. இந்த தகவலின் ஊடாக நீங்க பார்க்கிற விஷயங்கள்.
ஏந்துக கையில் இயந்திர துப்பாக்கி, இன்னுமா பொறுப்பேன் என் தூயவரை நிப்பாட்டி, வேந்தனை அழைத்து விடுதலை கேட்க விடிந்தது வாடா தமிழரை மீட்க என்ற எனது வரிகளை நினைவுபடுத்தி பார்க்கிறேன். விடுதலை புலிகள் போராடும் வேளையில் மகனே தூங்காதே, வீரமில்லா பிள்ளை இவன் என்ற கெட்ட பேரை வாங்காதே, நான் என்ன செய்தேன் தாய் மண்ணுக்கென்று நீ நாளை ஏங்காதே, நான் என்ன செய்தேன் தாய் மண்ணுக்கென்று நீ நாளை ஏங்காதே. காலம் கனிந்திருக்கிறது என்றே கருதுகிறேன். காசியானந்தன் வரிகளை நினைவுபடுத்தி பார்க்கிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தம் முடிந்ததாக எவரும் அறிவிக்கவில்லை. யார் அறிவித்தது போர் முடிந்ததென்று? எங்கள் ஆயுதங்களை நாங்கள் மௌனிக்கிறோம் என்ற வார்த்தையை தான் தேசிய தலைவர் உலகத்திற்கு பறைசாற்றிவிட்டு இருக்கிறார். நீங்கள் குறிப்பிட்டதை போல ஏதோ சிறு சிறு துளி அமைப்புகள் எல்லாம் இன்றைக்கு தேசிய தலைவர் இல்லை இருக்கிறார் என்ற வெவ்வேறு மாறுபட்டு கருத்துக்களை உலகத் தமிழர்களிடத்திலே பரப்புவதற்கு மிக முக்கிய காரணம் இந்தியாவுடைய raw அமைப்பு எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறது. இந்திய திருநாட்டை சுதந்திர வேட்கைக்கு வித்திட்ட மகத்தான போர் மறவர் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இந்த சுதந்திர தாகத்திற்காக ஆயுதம் தரித்த போரை நடத்துகிற போது அவர் காணாமல் போனார். நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைந்த இந்தியா அவரை தேடியதா இல்லையா, ஆண்ட அரசுகள் அவரை தேடியதா இல்லையா என்கிற கேள்வி ஒரு புறம் இருந்தாலும் அண்மையில் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு அறிவித்தது. காரணம், அவருக்கு நூற்றி பதினெட்டு வயதை தொட்டுவிட்டது, இனிமேல் உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை என்று கருதியதற்கு பிறகு இந்திய பேரரசு அறிவித்தது. ஜப்பானில் விமான விபத்தில் அவர் தீக்கிரையானார் என்கிற செய்தியை உலகம் முழுக்க பரப்பியது. ஆனால் இன்று வரை சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் உயிரோடு தான் இருக்கிறார் என்று நம்பக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் நம்ம நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிசிலியில் பிறந்து அர்ஜென்டினாவில் வளர்ந்து கியூப விடுதலைக்காக வித்திட்ட மாபெரும் மகத்தான என் கொள்கை தலைவன் சேவை பார்த்து நான் பார்க்கிறேன். அவன் கியூப விடுதலைக்கு பிறகு பொலிவிய காடுகளுக்கு கோவேரி கழுதைகளில் பயணமான போது ஆயிரம் படை வீரர்களை திரண்டு வாருங்கள், அமெரிக்காவிடமிருந்து பொலிவியாவை மீட்டெடுக்கிறேன் என்று பறைசாற்றினார். ஆனால் அமெரிக்க சிஎன்ஏ என்கிற உளவு அமைப்பு தான் சேயை படுகொலை செய்து புதைத்தது. முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்க சிஎன்ஏ அறிவித்தது, நாங்கள் இந்த இடத்தில்தான் சேவை புதைத்தோம், அவரை சுட்டு வீழ்த்தினோம் என்று அறிவித்தது. கியூப அரசு பொலிவியாவிடம் அனுமதி கேட்டு மூன்று ஏக்கர் நிலப்பரப்பை தோண்டியது. எலும்பு கூடுகளில் மண்டையோடு மட்டுமே மிச்சமாயிருந்தது. உலகத்தில் இரண்டாம் இயேசுநாதர் உயிரோடு எழுந்திருக்கிறார் என்கிற அறிவிப்பை கியூப அரசு வெளியிட்டது. இந்த மாபெரும் இரண்டு தலைவர்களுடைய மரணங்கள் இன்றைக்கும் மர்மமாயிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இருவருடைய உடல்களும் ஜப்பானில் ஒருவர் தீக்கிரையானார், சே அவர்கள் புதைக்கப்பட்டார் என்கிற செய்தியின் அடிப்படையில் எல்லா செய்திகளையும் உலகத்திற்கு பறைசாற்றி சொன்னது ஊடகம். ஆனால் இனமானத்துடைய தேசிய தலைவரை இந்த இடத்தில்தான் எரித்தோம், இந்த இடத்தில்தான் புதைத்தோம் என்று சிங்கள பேரினவாத பௌத்த அரசு இதுவரை உலகத்திற்கு பறைசாற்றி இருக்கிறதா என்றால் கிடையாது. ஏன் மௌனமாக இருக்கிறது சிங்கள பேரினவாத அரசு? ராஜீவ்காந்தி இந்திய பிரதமர் ஆர் எஸ் எஸ் கும்பலால் படுகொலை செய்யப்பட்டு என் தமிழீழ தாயகத்தின் விடுதலைக்காக போராடிய எம் வீர மறவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அந்த குற்றத்திலே ஈடுபட்டதாக முதல் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டவர் எம் இனமானத்துடைய தேசிய தலைவர். ஏன் இதுவரை டிஎன்ஏ டெஸ்டை இந்திய பேரரசுக்கு கொடுக்கவில்லை இலங்கை பேரினவாத அரசு? எதற்காக கொடுக்க மறுக்கிறது? அங்கே டிஎன்ஏ டெஸ்ட் என்கிற ஆய்வகங்கள் இல்லை. ஆகையால் அவரை பரிசோதனையில் ஈடுபடுத்தவில்லை. துப்பில்லாமல் கொண்டு போய் எரித்ததாக சொல்லுகிறார்கள். கடற்கரையில் கொண்டு போய் சாம்பலை கரைத்தோம் என்றார்கள். ஏன் இடத்தை குறிப்பிடுங்களேன்? தைரியம் இருந்தா, தெம்பு இருந்தா இலங்கை பேரினவாத அரசு சொல்ல வேண்டியது தானே. நந்தி கடற்கரையில் ஒரு ஒரு உடலை கைப்பற்றினோம், நாங்கள் அந்த உடலை பிரபாகரன் என்று ஊர்சிதப்படுத்தினோம் என்று இன்றைக்கு இலங்கை பேரினவாத அரசு தொடர்ச்சியாக சொல்லியது. தேசிய தலைவர் இறந்ததாக சொல்லப்பட்ட ஆண்டிலிருந்து இன்று வரை இலங்கை பேரினவாத அரசு இதுவரை வேற ஏதாவது செய்திகளை கசிய விட்டிருக்கிறதா? ஊடகங்களுக்கு சொல்லி இருக்கிறதா? ஏன் கொடுக்கவில்லை?
கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு கூட இருக்கலாம்ல.
சாம்பலை எரித்தோம், எங்க சாம்பல்? கரைத்த இடம் எது? எரித்த இடம் எது? ஏன் சொல்ல மறுக்கிறார்? கேட்டா என்ன சொல்லுவாங்க? உலகம் முழுவதும் பரவி இருக்கிற தமிழ் பேரினத்தின் பிள்ளைகள் இங்கே வந்து கூடுவார்கள், இவருக்கென்று ஒரு தனி அங்கீகாரத்தை கொடுத்து விடுவார்கள். அந்த அங்கீகாரமே கொடுக்கக்கூடாது என்பதற்காக சிங்கள பேரினவாத அரசு அவரை உயிரோடு எரித்தது என்று சொல்லுகிறது. நான் சொல்லுகிறேன், தேசிய தலைவருடைய படமே எங்களுக்கு இறைவன், தேசிய தலைவருடைய படங்களே எங்களுக்கு ஆயுதங்கள். யாரிடம் அவர்கள் வாலாட்டுகிறார்கள்? யாரிடம் பொய் சொல்லி ஏமாற்றுகிறார்கள்? இன்றைக்கு வெளிவந்திருக்கிற இந்த அறிக்கையானது முன்னுக்கு பின் முரணான தகவல்களோடு
அதுல என்ன முன்னுக்கு பின் முரணாக பார்த்தீங்க?
சொல்றேன். இந்திய நடுவண் அரசில் பணியாற்றக்கூடிய raw அமைப்பு எல்லா சித்து வேலைகளையும் செய்து தமிழின பேரினவாதத்தை அடியோடு களையெடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறது. இந்தியாவில் இன்றைக்கு தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்திய எதிர்ப்பு போர் தொடங்குவதற்கான ஒரு காலச்சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறது மத்திய நடுவண் அரசு. பெரியார் சொன்னார், தமிழ்நாடு தமிழருக்கே என்ற தத்துவத்தை சொன்னதனால்தான் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பூகம்பம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுகளிலும் எழுபத்தி ஏழுகளிலும் தொடங்கியது என்றே நான் கருதுகிறேன். இந்திய எதிர்ப்பு போர் என்பது இந்திய வரலாற்றில் எந்த இடத்திலும் நடைபெறாத ஒரு விஷயம். ஆனால் இன்றைக்கு தமிழ் பேரினவாத இந்த பெரும் மக்கள் தொகை கொண்ட தமிழ்நாடு என்றைக்காக இருந்தாலும் தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற கோட்பாட்டோடு தான் களத்தில் நின்று கொண்டிருக்கிறது. அதை உருவாக்குவதற்கு மத்திய அரசு பல வகைகளில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நாம் பார்த்திருக்கிறோம், இங்கே கையெழுத்து இயக்கமெல்லாம் நடத்தி காணாமல் போனவர்கள் பட்டியலில் அண்ணாமலையும் அடங்குவார். ஆக மும்மொழி கொள்கை என்று இவர்கள் இங்கே தமிழ்நாட்டில் விதைக்கிற இந்த நேரத்தில் ஒரு புதிய செய்தியை கசிய விடுவதற்கு raw போன்ற உளவு அமைப்புகள் இன்றைக்கு தயாராகி இந்த கசிவை வெளியிட்டு விடுதலை புலிகளுடைய தேசிய தலைவர் எமது மரியாதைக்குரிய மகத்தான மண்ணுரிமை தலைவரை என்ன சொல்கிறார்கள்? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே திங்கள் பதினெட்டாம் நாள் இறந்து போனதாக சொன்னதாம். ஆனால் பதினைந்தாம் தேதியே எங்களது மாவீரர்கள் துயிலும் இடத்திற்கு முன்னால் தேசிய தலைவர் அறிவித்தார், எமது ஆயுதங்களை நாங்கள் மௌனிக்கிறோம் என்று சொன்னார். இந்த முட்டாப்பயலுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். புலிகளுடைய கொடியினுடைய வடிவமைப்பிலேயே எமது பேரினவாத அரசாங்கத்தை எவ்வளவு தூரம் நாம் எதிர்க்கப் போகிறோம் என்பதை பறைசாற்றி இருக்கிறது கொடிகளிலேயே. முப்பத்தி ஓரு ஆண்டுகள் எமது ஆயுத போராட்டத்தை நடத்துவதற்காக ஆயுதம் தரித்த தோட்டாக்களை பதிவு செய்திருப்பார்கள். புலிக்கு நடுவிலே இரண்டு ஆயுதங்கள் குறிக்க நிற்கும். எதற்காக அதை குறித்தார்கள் என்றால், முப்பத்தி ஓரு ஆண்டுகள் தான் நாம் ஆயுத போராட்டத்தை நடத்த முடியும், அதற்கு பிறகு அரசியலமைப்பு போர்தான் நடக்கும் என்று அன்றைக்கே பறைசாற்றி இருந்தார் தேசிய தலைவர். அதன் கூற்றுத்தான் முப்பத்தி ஓரு ஆண்டுகளில் எமது பேரினவாத அரசை எதிர்த்து இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. ஆனால் முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு பிறகு எங்கள் ஆயுதங்களை நாங்கள் மௌனிக்கிறோம் என்று பறைசாற்றினார்கள் உலகத்தில். இதெல்லாம் தெரியாத முட்டாள் பயல்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் அவ்வளவுதான், அவர்கள் இனிமேல் எழ முடியாது. ஒன்னே ஒன்று சொல்கிறேன், எச்சரிக்கையோடு இந்திய நடுவண் அரசுக்கு சொல்கிறேன், எங்களெல்லாம் நீங்கள் கிள்ளுக்கிறையாக நினச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. அது எங்கேயாவது போய் நீ இடிக்கும் போது உங்களுக்கு புரியும். அது எமது பேர் இயக்கத்தை முப்பத்தோரு ஆண்டு காலம் உங்கள் விரல்களால் கூட தொட முடியவில்லை. நீங்கள் இந்த அறிக்கையில் படித்து படித்து பார்த்தீங்கன்னா சில இடங்களில் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்கிறேன் அதை. ஏன்னா எவ்வளவு முரண்கள் அந்த இதில் இருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட மூன்று பக்க அறிக்கையை இந்த அமைப்பு கொடுத்துருக்கு. பிரபாகரன் மரணம் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு, பதினாறு ஆண்டுகளுக்கு பின் விடுதலை புலிகள் பெயரில் அறிக்கை. விடுதலை புலிகள் அறிக்கை என்று வரவில்லை, விடுதலை புலிகள் பெயரில் அறிக்கை அப்படின்னு தான் வருது. தமிழீழ விடுதலை சென்னைன்னு போட்டு வருது. இது எங்க போடணும்? இந்த அமைப்பு எங்கே இயங்குகிறது? அப்ப சென்னையில் இயங்குகிறதா? இங்கே தான் ஒரு சந்தேகம் இருக்கு. என்னன்னா, மீண்டும் விடுதலை புலிகளுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்கிற தீய எண்ணத்தோடு raw அமைப்பு திட்டமிட்டு இந்த வேலையை நகர்த்தி கொண்டிருக்கிறது.
இல்ல, அந்த பாயிண்ட்டுக்கு வந்தா கூட பிரபாகரன் அவர்கள் உயிரோடு இருக்கிறார், வரப்போகிறார், அவங்க குறிப்பிடுவது போல இந்த வருடத்தின் மத்தியில் இந்த மாதிரியான ஒரு மூவ்மெண்ட் இருக்க போகுது, ஐ மீன் செயல்படுவதற்கான இந்த மாதிரியான விஷயங்கள் சொன்னா தடையை நீட்டிப்பதற்கான அது ஒரு எக்ஸாக்ட் ஒரு காரணமாக அமையும். ஆனா இறந்து விட்டார்னு சொல்றது முடிவதற்கு, தடையை நீட்டிப்பதற்கு தேவையில்லாத ஒரு இடத்தை நோக்கி தானே நகரும்.
நீங்க கூர்ந்து கவனிக்கணும். சென்னைன்னு போட்டு ஒரு அறிக்கை வெளியில வருதுன்னு சொன்னா சென்னையில் அப்ப புலிகள் இயங்குகிறார்கள் என்று தானே அர்த்தம். சென்னையில் இயங்கினால் அப்ப தமிழ்நாட்டில் இயங்குகிறது விடுதலை புலிகள் இயக்கம். தமிழ்நாட்டில் விடுதலை புலிகள் இயங்குகிறது என்றால் இந்தியாவிலும் இயங்குகிறது என்பதற்கு சமம். ஆகையால் இன்னும் மேலும் இரண்டு ஆண்டுகள் தடையை நீடிக்க வேண்டும் என்றால் எப்பொழுதுமே இந்த தடையை எப்படி நீடிக்கிறாங்கன்னா, விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக ஆயுதம் கடத்தியதாக ஒரு வழக்கு இருந்தாலும் உடனே தடையை நீடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக பேசினாலும் தடையை நீடிக்கிறாங்க. இப்போ எந்த தடையும் இல்லை, யாரும் ஆயுதம் கடத்தல, யாரும் புலிகளை பற்றி பேசலை அப்படிங்கிற ஒரு சூழல்ல இந்த பேரினவாத அரசு, இந்திய நடுவண் அரசு இப்போ ஒரு க பிரச்சனையை கையில் எடுத்திருக்கு. என்ன பிரச்சனை? சென்னையிலிருந்து வெளியிடக்கூடிய அந்த அறிக்கை தான் அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு தடையை நீடிக்க வேண்டும். சீமான் ஒரு முறை சொன்னார், ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் படுகொலை செய்தோம் என்று சொன்னதற்காகவே இரண்டு ஆண்டுகள் புலிகள் மீது தடை. புலிகள் மீது இல்லை, நான் சார்ந்திருக்கிற அமைப்பாக இருக்கிற தமிழ் தேசிய மீட்சி படை, எங்களுடைய கூட்டு இயக்கமாக இருக்கிற தமிழ்நாடு விடுதலை படை, இந்த ரெண்டு படைகளையும் இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் தடை செய்து வைத்திருக்கிறது.
தமிழ் ஈழம்னு குறிப்பிட்டிருக்கிறாங்களே,
இல்ல தமிழீழம்னு குறிப்பிட்டு அது பொதுவான சொல்ல, அப்ப தமிழீழத்துல இயங்குகிறதா? தமிழீழத்துல தான் ஒண்ணுமே இல்லையே.
இல்லை நீங்க சென்னைன்னு குறிப்பிட்டீங்க இல்லையா, நான் அதனால சொல்றேன் தமிழ் ஈழம்னு குறிப்பிட்டிருக்கல.
ஆமா, இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன், அதுதான் முரண் நான் சொல்ல வரேன். சென்னைன்னு குறிப்பிட்டு திருப்பி தமிழீழம்னு குறிப்பிடுறாங்க. தமிழீழத்துல அப்படி ஒரு அமைப்பே இல்லையே. தமிழீழத்துல அப்படி ஒரு அமைப்பு இருந்துச்சுன்னு சொன்னா இலங்கை பேரினவாத அரசு இதுவரை சும்மா இருக்காதே. இங்க பாருங்க, அதுல பாருங்க என்னென்ன எழுதியிருக்காங்க. இறுதி வரை கொண்ட கொள்கையில் உறுதி தளராது முப்பத்தாறு ஆண்டுகளாக எதிரி படைகளோடு அடிபணியாது போராடி நந்தி கடலோரம் நடைபெற்ற இறுதிச் சமரில் வீரகாவியமானார். இது சிங்கள பேரினவாத அரசிற்கு ஊதுகுழலாக சொல்லப்படுகிற ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். நந்தி கடற்கரையில் எடுக்கப்பட்ட அந்த உடல் தேசிய தலைவருடைய உடல் இல்லை என்பதை பலகட்டமாக பல தலைவர்கள் எடுத்துக்காட்டு ஐயா நெடுமாறன் உள்ளிட்ட பல பேர் இதை பற்றி பறைசாற்றி பேசியிருக்கிறார்கள். அப்ப அதை மழுங்கடிக்கிற வேலையை இந்த raw அமைப்பு திட்டமிட்டு வேலை செய்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டு இன்னும் இலங்கை அரசுக்கும் அதன் இராணுவ இயந்திரத்திற்கும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் உதவிய உலக நாடுகளின் கூட்டுப்படை வலிமையையும் ஏகாதிபத்திய அரசுகளின் சூழ்ச்சி திட்டங்களையும் எதிர்கொண்டு அனைத்து தடைகளையும் தனது பேராற்றலால் உடைத்தெறிந்து தமிழினத்தின் ஆற்றலோனாக பிரபாகரன் திகழ. இது யாருக்கு தெரியாது? இவங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியுமா? தேசிய தலைவர் என்பவர் எவ்வளவு பெரிய அடையாளம் என்பதை யாரும் எங்களுக்கு சொல்லித்தர தேவையில்லை. தமிழ் பேரினவாதத்துக்கு யாரும் சொல்ல தேவையில்லை, அவரவர்களுக்கு தெரியும் தேசிய தலைவர். அடுத்து தமிழினத்தின் தேசிய அடையாளத்தை நிலைநிறுத்தி முள்ளிவாய்க்கால் இறுதிப்போர் வரையும் உறுதி குலையாது படை நடத்தி தான் வரிந்து கொண்ட உயரிய லட்சியத்தையும் தனது வழிநடத்தலையும் உளமாற ஏற்று உயிர்களை விதையாக்கிய மாவீரர்களின் தியாகங்களையும். இதுக்குள்ள எவ்வளவு முரண்பாடுங்க. மாவீரர்கள் என்பவர்கள் இந்த மண்ணில் போராடி எதிரியை வீழ்த்தி தானும் அடிந்து கொண்ட மறவர்கள். அவர்கள் துயிலுங்கிற இடம் மாவீரர்கள் துயிலும் இல்லம். இந்த அறிக்கை எங்கிருந்து வருதுன்னு சொன்னா விடுதலை புலிகளுடைய எங்கிருந்து வருது அந்த அறிக்கையை பாருங்க.
தமிழீழம் தமிழீழ
தமிழீழ விடுதலை புலிகளுடைய மாவீரர் பணிமனை. இது என்ன பணிமனைன்னு என்ன சொல்லுங்க. அப்ப இதை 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 யார் திட்டமிட்டு இதை பண்றான்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் நாள் வீரச்சாவை தழுவி கொண்டார்னு போடுறான். பதினேழாம் தேதியை டிக்ளோர் பண்ணியாச்சு. இலங்கை பேரினவாத அரசு வந்து பதினேழாம் தேதியோட யுத்தம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிருச்சே. பதினெட்டாம் தேதி அப்போ எப்படி வந்து தேசிய தலைவர் இறந்து போவார்? சரி, பதினெட்டாம் தேதி அவர் இறந்து போனார்னு சொன்னால் நந்தி கடற்கரையில் எடுக்கப்பட்ட பதினேழாம் தேதியே எடுக்கப்பட்ட உடல் என்னவானது? அது யாருடைய உடல்? பதினெட்டாம் தேதி வந்து இறந்தார்னு எப்படி இந்த அறிக்கையை கொடுக்க முடியும்? சரி, அடுத்து பாருங்க, இதில் எவ்வளவு முரண்பாடுகள் என்பதை நான் திருப்பி திருப்பி இந்த நூற்றாண்டில் உலகமே வியக்கும் பல அற்புதமான வரலாற்று சாதனைகளை படைத்து தமிழினத்தின் அதி உச்ச வீர அடையாளமாக பிரபாகரன். இது யாரும் எங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. புலிகள் அமைப்பு இதெல்லாம் சொல்லாது, தேசிய தலைவரை துதிபாடாது. ஏன்னா தலைவருடைய நோக்கமும் கொள்கையுமே தனிப்பட்ட ஒருவரை துதிபாடுதல் என்பது இயக்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இன்னும் இயக்கம் உயிரோடு தான் இருக்கிறது. அரசியல் வழிப்பாதையில் அது அதனுடைய நடையை நடத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தேசிய தலைவரை தேசிய தலைவர் அடையாளமாக திகழக்கூடிய புலிகளுடைய அமைப்பே வந்து புகழ் பாட வேண்டிய அவசியமும் இல்லை. இது திட்டமிட்டு இந்திய raw அமைப்பு ஏதோ ஒரு மிகப்பெரிய சதி வேலையை செய்வதற்கான தளத்தை தொடங்கி இருக்கிறது. நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நெருங்கிய வட்டாரத்திலிருந்து எனக்கு கிடைத்திருக்கிற தகவல், raw அமைப்பு வந்து என்னுடைய சக தோழர்களை தொடர்பு கொண்டார்கள். அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மீண்டும் ஈழத்தில் வந்து ஒரு யுத்தத்தை தொடங்குவதற்கு ஆட்களை திரட்டுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா என்று raw அமைப்பினுடைய முக்கிய நபர்களே என்னுடைய சக தோழர்களை வந்து சந்தித்திருக்கிறார்கள். என்னோட களத்திலே நின்றவர்கள், தளத்திலே நின்றவர்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், நீனும் எச்சரிக்கையாயிரு, உன்னிடத்திலே வந்து விசாரிப்பார்கள், உன்னிடத்திலே அறிவுரை கேட்பார்கள், கவனமாக செயல்படவும் என்று எனக்கு சொன்னார்கள். அப்போ raw அமைப்பினுடைய வேலை என்னவாக இருக்கிறது? எதற்காக raw அமைப்பு இதிலே நுழைய வேண்டும்? ஒன்று. அடுத்து, தமிழினத்தின் விடிவுக்காக தமது உயிரை அர்ப்பணித்த எமது தேசிய தலைவர் பிரபாகரனுக்கு உலகத் தமிழர் அனைவரும் ஒன்று கூடி பேரலட்சியோடு நெஞ்சங்களில் இருத்தி தமிழீழ போராட்ட வரலாற்றில் மிக பெரும் அடையாளமாக எமது இதய கோவில்களில் வைத்து பூசிக்கப்படக்கூடியவராக வேண்டியது ஒவ்வொரு தமிழர்களது மிகப்பெரிய கடமையும் பொறுப்பும் ஆகும்னு இந்த அமைப்பு யா யாருக்கு சொல்லுது?
ஏற்கனவே தேசிய தலைவரை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உலகம் முழுவதும் நவம்பர் இருபத்தாறாம் நாள் எம் தேசிய தலைவன் பிறந்த தினத்தை வெகு விமர்சையாக உலகம் முழுவதும் கொண்டாடுகிறார்கள். ஆக இந்த அறிக்கையை இந்திய raw அமைப்பு திட்டமிட்டு தமிழ்நாட்டில் பரப்பி கொண்டிருக்கிறது. இது உலகம் முழுவதும் தமிழர்கள் நம்பக்கூடாது என்றுதான் நான் அறைகூவல் விடுக்கிறோம். காரணம், இன்றைக்கு ஐயா பழநெடுமாறன் அவர்கள் கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு, அதற்கு முன்பே நாம் இதே அலையொலி தளத்தில் தேசிய தலைவர் நலமுடன் வளமுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று நாம் சொன்னோம். ஆனால் ரெண்டு ஆண்டுகள் கழித்து ஐயா நெடுமாறன் அவர்கள் அதே கருத்தை பிரதிபலித்தார்கள். நான் மீண்டும் இப்பொழுது சொல்லுகிறேன், தேசிய தலைவர் நலமுடனும் வளமுடனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றியான இது போன்ற அற்பத்தனமான கேவலமான செய்திகளை வெளியிடுகிற எவராக இருந்தாலும் இயக்கத்திற்கு செய்கிற மிகப்பெரிய துரோகமாக நான் பார்க்கிறேன்.
இல்லை, இந்த இடத்துல இப்போ விடுதலை புலிகளுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னா, இதுல எந்த ஒரு விஷயம் மேற்கொண்டு தடையை நீட்டிப்பதற்கான, மேற்கொண்டு அவர்களை அடக்கி ஒடுக்குவதற்கான ஒரு சுச்சுவேஷனை உருவாக்க போகுதுன்னு நீங்க சொல்றீங்க. இப்போ இறந்துட்டார் அப்படின்னு சொன்னா அப்போ இதோட முடியுது அப்படின்னு பொதுவாக பார்ப்பாங்க இல்லைங்களா? ஸோ அப்படி வந்தா அது நார்மலைஸ் ஆகிடும், பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சிரும்ல.
தேசிய தலைவர் வந்து இறந்ததாக சொல்லப்பட்ட இத்தனை ஆண்டுகளில் இல்லை எந்த அமைப்பாவது இல்லை இல்லை எந்த அமைப்பாவது தேசிய தலைவர் இறந்து விட்டார், அந்த இறந்த நாளை நாங்கள் கொண்டாடுகிறோம் என்று இந்தியா மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற தமிழர்கள் கொண்டாடி பார்த்ததுண்டா?
ஏன்னா உயிரோடு இருக்கிறாருன்னு அறிக்கை உயிரோடு இருக்கிறாருன்னு அறிக்கை வந்திருக்கலாம்.
இதுவரை கொண்டாடியதில்லை. இப்போ என்ன ச முடிவுக்கு வர்றாங்கன்னா, இந்திய நடுவண் அரசை சார்ந்திருக்கிற raw அமைப்பு என்ன முடிவுக்கு வருதுன்னா, பிரபாகரன் இறந்த நாளை கொண்டாட இந்த தமிழர்கள் ஆயத்தமாக வேண்டும். ஏன் இதில் வந்து ஆயத்தமாகணும்னு சொன்னால் நல்லா தெரிஞ்சுக்கணும், இதுதான் உள்ளடி அரசியல். இதுக்குள்ளே தான் ம மறைஞ்சிருக்கு சில விஷயங்கள். அப்புறம் ஏன் என்னுடைய தோழர்கள் எல்லார்ட்டையும் வந்து இந்த raw அமைப்பு தொடர்புல வச்சுருக்கான்? எதுக்காக இயக்கத்தை தொடங்க சொல்கிறான்? எதுக்காக அறிவிக்க சொல்கிறான்? நான் சொல்கிறேன், raw அமைப்பு எங்கள்கிட்ட எல்லாம் ஒன்றும் பருப்பு வேகலைன்னு சொன்னதுக்கு பிறகு யாரையோ ஒருத்தனை கையில் பிடிச்சி வச்சுட்டு இப்படி ஒரு அறிக்கையை கொடுக்க வச்சிருக்கிறத எந்த தமிழர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நான் கேட்குறேன், இப்போ இதை வெளியிட்டவர் வந்து தமிழீழ விடுதலை புலிகளின் சார்பில் எப்போதுமே ஒன்றும் செய்தி கேட்டுக்குங்க. புலிகளின் சார்பாக அண்மையிலே நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு ஒரு அறிக்கை வெளிவந்தது. கீழே வந்து இப்படிக்கு தமிழீழ விடுதலை புலிகள் அப்படின்னு போட்டிருப்பாங்களே ஒழிய, அல்லது விடுதலை புலிகள் இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நாடை குறிப்பிட்டு போட்டிருப்பாங்க. இதில் என்னென்னா, தனிப்பட்ட ஒரு நபரினுடைய பெயரை உச்சரித்து அது எந்த ஊரை சார்ந்தவர், எவரை சார்ந்தவர் என்றெல்லாம் சொல்லாமல் ஒரு கடிதத்தை இன்றைக்கு வந்து கசிய விட்டிருக்கிறது இந்த உளவுத்துறை raw அமைப்பு என்றால், இவர்களுடைய எண்ணம் என்றால் அடுத்து இரண்டு ஆண்டுகளுக்கு தடையை நீடிப்பதற்கு இதை ஒரு காரணம் காட்டி அவர்களே இதை உருவாக்கி அவர்களே தடையை நீடிப்பதற்கு எல்லா வகையிலும் முனைந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவருடைய மரணத்தை வெளியிட்டது யார்? தமிழீழ விடுதலை புலிகள் மாவீரர் பணிமனை என்கிற பெயரில் ஒரு அமைப்பு தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அல்லது தமிழீழத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த அமைப்பு எதிர்காலத்தில் விடுதலை புலிகளாக மாறிவிடுவார்கள். ஆகையால் அவருடைய நடவடிக்கை தமிழ்நாட்டில் தீவிரமாக கண்காணிக்கப்படுகிறது. அவருடைய நடவடிக்கைகளில் சந்தேகம் இருக்கிறது. இங்கே அதற்கான கிளை அமைப்புகள் ரகசியமாக இயங்குகிறது. ஆகையால் நாங்கள் விடுதலை புலிகளை தடை செய்கிறோம். எப்படி இருக்கு? அந்த இடத்துக்கு தான் இப்போ இவங்க வர்றாங்க.
ஆக உலகத் தமிழர்கள் இது போன்ற பொய்யர்களை நம்ப வேண்டாம் என்றுதான் நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காரணம், இந்திய raw அமைப்பு எல்லா வகையிலும் தமிழர்களை முடமாக்குவதற்கும் தமிழின பேரினவாதத்தை அழிப்பதற்கும் எல்லா வகையிலும் நின்று கொண்டிருக்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளில் ஐஎஃப்கே என்ற இந்திய இராணுவத்தினுடைய அமைப்பு தமிழீழ தாயகத்தில் போய் இறங்கி எவ்வாறு கொடுமைகள் செய்தது என்பதற்கு பின்னணியில் இருந்தது raw அமைப்பு. அதே raw அமைப்பு தான் இப்பொழுது தூசி தட்டி தேசிய தலைவர் இறந்து விட்டார், அவரின் பெயரில் ஒரு அறிக்கையை கொடுத்து தமிழ்நாட்டில் இந்த அமைப்பு செயல்படுகிறது அல்லது தமிழீழத்தில் செயல்படுகிறது, ஆகையால் இதற்கு ஒரு தடை விதிக்க வேண்டும் என்று. இப்போ நம்ம பார்க்குறோம்ல, இதா தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் இதை பார்த்துருக்குறாங்க, எத்தனை பேர் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்பாங்கல்ல. அப்போ இத்தனை பேர் இதை ஆதரிக்கிறார்கள், இத்தனை பேர் எதிர்க்கிறார்கள் என்றால் அதை பார்த்ததால் அப்போ இதற்கு ஆதரவானவர்கள் யார் யார் ஒரு லிஸ்ட் எடுப்பது எடுத்து இதன் மூலமாக இந்த இயக்கத்திற்கு தடை விதித்து மேலும் இரண்டு ஆண்டுகள் தடையை நீட்டிப்பதற்கான எல்லா வேலைகளையும் இது போன்ற அற்பர்களை கைக்கிலே வைத்துக்கொண்டு raw அமைப்பு திட்டமிட்டு எமது தேசிய தலைவரின் புகழையும் எம் தேசிய தலைவருடைய வாழ்வியலையும் எம் தேசிய தலைவரின் கனவுகளையும் சிதைப்பதற்கான வேலையை தொடங்கியிருக்கிறார்கள் என்றே நான் குற்றம் சாட்டுகிறேன்.
ஓகே, அந்த இப்போது வெளியில் தெரியாமல் மறன் மறைஞ்சிருக்கிறவங்களை வெளியில கொண்டு வருவதற்கான ஒரு தூண்டில் அப்படிங்களா இது?
நிச்சயமாக அப்படி கொண்டு வந்தா தடை நீடிச்சிடலாம். இப்ப நான் ஆதரிச்சு பேசிட்டா, இந்த கடிதத்துக்கு நான் ஆதரவு தெரிவிச்சா நான் விடுதலை புலிகள்ல ஓ அமைப்புல இருக்கிறாரு, இவருக்கு ரகசிய செய்தி வந்து, அதெல்லாம் கிடையாது. இது யார், இந்த நபர் யார், முதல்ல வெளியிட்டவர் யார், அவர் எந்த அமைப்பை சேர்ந்தவர், எங்கிருந்து இவருக்கு வந்து இயக்கம் கட்டளையிட்டது? பொதுவாகவே இது போன்ற கடிதங்கள் வெளியிலே வருவது அபத்தமானது. ஏன்னா எல்லாத்துக்கும் சேர்த்து உண்மையிலேயே ஒரே அமைப்பா என்ன பேர் போடுவாங்கன்னா தமிழீழ விடுதலை புலிகள் அப்படின்னு போட்டு கடிதத்தை முடிப்பாங்க. எந்த பேரையும் யாரும் எங்கேயுமே குறிப்பிட மாட்டாங்க. தலைவர் இருக்கிறவர இருக்கும்போது கூட இந்த இந்த இராணுவத்திற்கு நாம் தலைமை பீடம், இந்த இயக்கத்திற்கு எவர் வேணாலும் தலைமை பீடம் ஏற்பதற்கான இடம் காத்திருக்கிறது என்று தான் தேசிய தலைவர் அறிவித்திருக்கிறார்கள். ஆகையால் தேசிய தலைவர் கூட எந்த இடத்துலையும் மேதகு வே பிரபாகரன் என்று கையெழுத்து போட்டதே கிடையாது. இன்னைக்கு இப்படி ஒரு நபர் வந்து வெளியில வந்து புலிகளின் மீது தடையை நீட்டிப்பதற்கு ஒரு காரணகர்த்தாவாக துணை என்று வேலை செய்கிறார் என்றால் இவரை நாம் கண்காணிக்க வேண்டிய இடத்தில் காத்திருக்கிறோம்.
தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி.